இன்றைக்கு மூன்றாம் தலைமுறை இன்னைக்கு தலையெடுத்திருக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல. பல கட்சியில பாத்தீங்கன்னா எல்லாம் வயசானவங்களா தான் இருப்பாங்க. இந்த கட்சியில தான் ஒவ்வொரு முறையும் கழகத்துக்கு புத்துணர்ச்சி கொடுக்கிற வகையில் ஒவ்வொரு வகையிலும் இளைஞர்கள் வந்து கொண்டே இருக்கிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த கட்சியை தொடங்கி ஐம்பத்தி நாலு ஆண்டுகள். தான் ஏற்றுக்கொண்ட தலைவனை அவருடைய பெயரை கட்சிக்கு வைத்து அவருடைய திருவுருவத்தை கட்சியில கொடியிலும் பதித்த ஒரு தலைவன் உலகத்துல ஒருத்தன் இருந்தார் என்றால் மனித புனிதன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தவிர வேற எவரும் கிடையாது. எங்க ஆட்சியில செஞ்ச சாதனையை ஒரு சாதனையாச்சும் உன்னால் செய்ய முடியுங்களா? எடப்பாடியார் கொண்டு வந்து எத்தனை திட்டங்களை நிறைவேற்றினார்? அந்த திட்டங்களை உன்னால் தொடர முடிந்ததா? எங்க காலத்தில் கொண்டு வரப்பட்ட திட்டங்களுக்கு தான் நீங்க ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க. இன்னும் கூட திட்டங்களை தொடங்க முடிக்க முடியல. இது போன்ற பணிகள் தான் இந்த ஆட்சியில நடக்குது. இது பெருத்த ஊழலுக்கு காரணமா இருக்க மதுரை மாநகராட்சி வரலாற்றில் இது மாதிரி ஒரு ஊழலை, இது மாதிரி ஒரு நிகழ்வை எந்த மாநகராட்சியிலும் பார்த்தது இல்லை. பார்த்துருக்கோம்னா நான் பார்த்துருக்கோமா? நீ கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏதாச்சும் வலைதளங்களை வந்திருக்கா தம்பி? ஏதாச்சும் ஒரு மாநகராட்சி, நாற்பத்தி ரெண்டு மாநகராட்சி இந்தியாவில் இருக்குங்க, பத்து லட்சம். எங்கேயாச்சும் இத்தனை ஒரு மேயரை மேயர் இல்லாம, மண்டல தலைவர் இல்லாம, நிலைக்குழு தலைவர் இல்லாம ஒரு மாநகராட்சி இயங்குதா? அதை கூட கொண்டு வர முடியலையே. நீங்க என்ன ஆட்சியை கிழிக்க போறீங்க? இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இவங்க தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இவங்க தான் ஆட்சிக்கு வர போறாங்க. நீ ஆட்சிக்கு வந்த நாட்டையே காப்பாற்ற முடியாது. இன்னைக்கு போதை மாநிலமாக எனக்கு ஏ பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பாதுகாப்பான மாநிலமாக தமிழகம் இருந்தது. சந்தன கடத்தல் வீரப்பனை சுட்டு வீழ்த்தியது இயக்கம் அதிமுக ஆட்சியில புரட்சி தலைவர் அம்மா துணை ராணுவத்தார். அதான் அதிமுக ஆட்சியின் சிறப்பு. நாட்டு மக்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து புரிந்து செயல்படுத்தியவர்கள் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா எடப்பாடியார். அதனால் தான் புரட்சி தமிழர் எடப்பாடியார் இன்றைக்கு மக்கள் மனதிலே இருக்கிறார். தமிழக மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று வந்தாரே, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்று எவ்வளவு பெரியது. இதுல என்ன சொல்றாங்க? நாங்க கூட்டணிக்கு அலையா அப்படிங்கிறோன்றார். நாங்க அலைந்ததாக வரலாறே கிடையாது. அதிமுக எந்த கட்சி, எந்த ஆட்சியிலும், எந்த எந்த நேரத்திலும், எந்த சூழ்நிலையும் யாரையும் நாங்கள் வம்பாக அழைத்தது கிடையாது. எங்களை பொறுத்தளவுக்கு எங்களை கொள்கையை எங்களுக்கு துணையாக தமிழக மக்களை காப்பாற்ற யார் துணை வந்தாலும் அவங்களை தூக்கி கொண்டாடுவோம். எப்பொழுதுமே அதுதான்.
நான் எல்லா இடங்களையும் சொல்லுவதுதான், அண்ணா திமுக என்ற கட்சி எப்பொழுதுமே துரோகம் இழைத்திருக்கிறார். நண்பனா நண்பன்டா, நண்பனுக்கா உயிரை கொடுப்போம், தோழனுக்கு தோழன் கொடுப்போம். ஆனால் அதே தோழன் காதை கடித்தால் தூக்கி கீழே போட்டு மிதிக்கவும் செய்வோம். இது அண்ணா திமுக வரலாறு. புரட்சி தலைவர் காலத்திலும் சரி, புரட்சி தலைவர் அம்மா காலத்திலும் சரி, புரிந்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களை பொறுத்தளவுக்கு யாரும் துரோகம் அளித்தது கிடையாது. எங்களுடைய இயக்கமாக எங்களுடைய கூட்டணியில இருந்த காங்கிரஸாக இருக்கட்டும், பாரதிய ஜனதாவாக இருக்கட்டும், அவர்களுக்காக எங்க உயிரை கொடுத்து எங்க தொண்டர்கள் உழைப்பார்கள், எங்கள் நிர்வாகிகள் பாடுபடுவார்கள். அப்படிப்பட்ட கட்சி தான் அண்ணா திமுக. எனவே இந்த இயக்கம் மீண்டும் புரட்சி தமிழர் தலைமையிலே ஆட்சிக்கு வர வேண்டும். அதற்கு நீங்க எல்லாம் நல்லாதரவு தர வேண்டும். மீண்டும் ஆயிரத்தி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி மலரும், அண்ணா திமுக வெல்லும். ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள் பெறுவோம். நம்ம விழா கொண்டாடும் போது அண்ணா திமுக ஆட்சியில் இருக்கும், கோட்டையிலே கொடியேற்றி இருக்கும் என்பதை நேரத்திலே தெரிவித்து.